Hello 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 hello.
Hello hello I L O V U.
ஐயோ அப்படியா? என்ன படிக்கிற மாமா நல்லா இருக்கீங்களாங்க? உங்களை பார்க்க ரொம்ப ஆசையோட வந்திருக்கேன்.
எப்படி எவ்வளவு நாளா சொன்னேன் பார்த்து.
ஆமா ஆமா. ஐயோ அவருக்கு என்னங்க? அட அட வாங்க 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 சித்தப்பா உட்காருங்க. வாங்க வாங்க. உட்காருங்க. ஐயோ வந்து உட்காருங்க. ஐயோ அப்புறம் என்ன வீட்டுக்காரே நல்லா இருக்கீங்களாங்க?
நல்லா இருக்கண்டா.
எம்புட்டு நல்லா ஆச்சு பார்த்து. அப்புறம் என்ன மிருதங்காரே நல்லா இருக்கீங்களா? அப்புறம் என்ன ஆல்ரவுண்டுக்கார மச்சான்? ஐயோ ஏங்க
அடுத்த வருஷம் நம்ம ரெண்டு பேரும் காலண்டர் ஒன்னா போடணும்டா.
ஐயோ
இல்ல இவனை சங்கத்துல போற நீ மட்டும் வா, இவனை வெட்டி விட்டுருவான்.
நான் மட்டும் வரட்டுமா? அப்புறம் நல்லா இருக்கலாங்க. அப்புறம் என்ன தலை வர்றேன் நல்லா இருக்கல? அப்புறம் என்ன மைசூருக்காரே நல்லா இருக்கல? என்ன அவரவே பார்த்துருக்கீங்க? என்ன பார்க்க போறீங்களா? அவரு அண்ணன் தம்பியா? சரிங்க வரமா போடமா போட மாட்டேங்கடா. போவோமா? போயிருவோங்க. போவோமா? நம்ம என்னங்க? என்ன என்ன? ஐயோ ஏங்க என்னாச்சு உங்களுக்கு? இல்ல பெட்டிக்காரர் சிரிக்கிறாரு, மிருதங்காரர் சிரிக்கிறாரு, என்னாச்சு? என்னத்தை பாத்துட்டீங்க?
இல்ல அவன் என்ன செஞ்ச அப்ப?
அவர் என்ன செஞ்சாரா? நீங்களே கேளுங்க, அவர் கொடுப்பாருங்க. சரிங்க.
டேய், உங்களுக்கு சம்பளம் யார் சொன்னது?
இப்படி வருஷம் பூரா போட்டா நான் சம்பளம் கேட்பேன்.
போடா.
இப்படி இல்லடா டான்ஸ் இருக்கணும். நேத்தெல்லாம் ஒரு லூசு முண்டை வந்தா
நான் போறேன்.
இப்படி இல்லடா டான்ஸ் இருக்கணும். நேத்தெல்லாம் ஒரு லூசு முண்டை வந்தா
நான் போறேன்.
என்ன ஆண்டவர சரியா பார்க்க மாட்டீங்களா?
என் தங்கமே, நேத்தெல்லாம் என் ஆல்ரவுண்ட்ல சத்தமே சத்தியமா வரல. மைக்கெல்லாம் நல்லாத்தான் இருந்துச்சு. இன்னைக்கு என்னமோ தெரியல, ஆல்ரவுண்ட்ல இருந்து சத்தம் கிளம்புதடா.
திண்டுக்கல்லை சேர்ந்த டான்ஸாக நடிக்கும் கோமதி செல்வி அவர்களுக்கு
அவன் சொல்றேன்னு சொல்லாதீங்க.
சொன்னா ராதா செல்வி என்ன போயிட்டு சொல்றது அவர்களுக்கு எங்களது குரு கவிதா சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் மலர் மாலை மாணிக்கமலை.
ஏங்க என்ன அவசரப்பட்டீங்க? நம்ம பொருள் எங்க போகுது? நான் போறேன் முன்னால, நீ வாயா பின்னால.
ஆனா ஏங்க இந்த தோழவே இந்த போடு போடுறீங்களே, அந்த தோல் என்ன வந்தோம்? ஐயோ அப்பா,
அப்படி அடிச்சுட்டே அடி வாங்கி எனக்கு தெரியும்.
நான் என்ன பெட்டிக்கார மாதிரி தாளக்கார மாதிரி கிளட்டு போயலா?
ஏன்
இங்க அடிக்கிறதோ சரிமா, அடி வாங்குறது வீட்டுல இருந்து அடி வாங்குறியா?
வீட்டுல போய் அடி வாங்குறது இவர் தானா? அப்ப சும்மாவா?
சங்கத்துல வந்து
ஐயோ,
அப்படி சொல்லாதீங்க. நேத்தெல்லாம் டென்ஷன்ல லெப்ட்ல ஒண்ணு விட்டேன் பாரு. ஏன்னா
என்னத்தை என்னத்தை விட்டீங்க? வண்டியை கொண்டு போய் விட்டுட்டீங்களோ? சரிங்க, ஒரு முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது போடு போய் மாமா. தண்ணி வைக்கும் நேரத்தில் காதல் கொண்டேடா, கண் கண்டு உன்னை கடிச்சு திம்பேனடா.
என்னங்க என்னமோ சொல்லுகிற ஒரு தடவைன்னு சொல்லிட்டு என்னமோ கையை ஒரு மாதிரியா கொண்டு போய்
ஒரு தடவை உங்களை எல்லாம் சந்திச்சாச்சு, இன்னும் ஒரு தடவை.
என் தங்கம் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேனா? இவங்களை விடுற
ஐயோ ஏங்க
எனக்கு அவங்க மூணு பேருமே எனக்கு தேவையில்லை.
ஆல்ரெடிக்கார விடியது விடியறதுக்குள்ள சங்கத்துல போய் பத்துருவியா?
காஞ்சி போனேடா வரந்தேடி என்னங்க?
எனக்கு பிடிச்சாட்டம்.
ஐயோ வரதேடி சரிங்க, ரெண்டு ரவுண்ட் முடிஞ்சிச்சு. அப்புறம் என்ன படிக்கிற வரலாமா?
கேட்டுக்கிட்டா செய்யறது.
ஏங்க கேட்டுட்டு ஒவ்வொரு தடவை கேட்டா தான் பிடிக்கும் அவங்களுக்கு, கேட்காம பண்ணக்கூடாதுல்ல.
நாங்க ஆளை பார்த்த உடனே செலக்ட் பண்ணிடுவோம்.
என்ன செய்வீங்க?
மேடம்
ஆளை பார்த்த உடனே செலக்ட் பண்ணிடுவோம்.
பண்ணிடுவீங்க.
உங்களுக்கு
ஆல்ரவுண்டுக்காரர் ஆல்ரவுண்டுக்காரர் கிடையாது.
இல்ல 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 உங்களுக்கு இவரை பத்தி நல்லா தெரியாது.
சரி
ஒரு நாள் இவர் நானும் நாடகத்துக்கு போயிருந்தான்.
ஆ
அன்னைக்கு நாடகம் நின்று வச்சு என்னை சங்கத்துல தூங்க சொல்லிட்டு வண்டி எடுத்து சொல்லவா?
சரி நின்றுச்சா? சரிங்க, உங்க நேரம் எப்படி வரோம்? நீதானா நீதானா நீங்க நீதானா நீன்றி நானேனா இங்கே வானேனா அன்பே அன்பே இந்த நண்பே நீதான் இந்த இந்த நண்பே மீண்டும் மீண்டும் நான் நீதானா நீதானா நெஞ்சே நானே நானா இங்கே வானே. சரிங்க, உங்களோட பேச்சு மிருதங்கரே என்னது அஜய்யங்கிறீங்க?
என்னடா நடிக்கிற அயோக்கிய நாய்.
ஐயோ
ஏண்டா நேத்தெல்லாம் இன்னிச்சிச்சு இன்னைக்கு கசக்கும்.
கரெக்டா பேசுறாருப்பா. ஏங்க இன்னைக்குதான் சந்திச்சிருக்கோம், எல்லாத்தையும் பார்க்கணும்ல.
ஆமாமா சார் மேடம், இல்ல இல்ல இன்னைக்கு தயவு செய்து நான் மறந்துட்டேன், என்ன மன்னிச்சுக்கோப்ல.
ஆ சொல்லுங்க.
அவனுக்கு நேத்து இந்த மூளை ஆபரேஷன் பண்ணதுல இருந்து அத அப்புறம் இந்த ஆடு வர சொல்றான்.
மச்சான் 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 கரெக்டா மச்சான் மச்சான் மச்சான். மச்சான் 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 ஒண்ணு போதானையா மச்சான் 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 கரெக்டா மச்சான் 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 மச்சான்.
சரிங்க, ஆல்ரவுண்டுக்காரன் மாமா,
அட என் தங்க சொல்லுடா செல்லக்குட்டி.
சித்தப்பா,
ஏய் அப்பதான்டா வெளிய தெரியாது.
ஆமா அண்ணே வரட்டுமா?
நீ இந்த விஷயத்துல மட்டும் என்னை ரொம்ப லோக்கல் பையனானே.
ஏ
எனக்கு பிடிக்காத வார்த்தை அண்ணன் அப்பா அதெல்லாம்
பிடிக்காத விஷயமா?
ஒல்லி மச்சான்.
நிஜமாலுமே அதாங்க சத்தியமா வெளியே தெரியாது.
உனக்கு
மாமா மச்சான் சொன்னா வெளியே தெரியுமில்லங்க.
ஆமா.
உனக்கு ஓகேனா எனக்கு ஓகேடா.
என்னது என்னங்க? என்னுடைய மச்சான் அந்த ஐயனார போல பவரு அவன் அருமை சொல்ல வார்த்தை இல்ல, ஏ மனசுக்குள்ள மனக்கு முள்ள அடனி தன்னு நினைக்குது, நெஞ்சு கொள்ளி நினைக்குது. என்னுடைய மச்சான்
பேரு தவறு.
என்னுடைய மச்சான் ஐயனார போல பவரு அவர் அருமை சொல்ல வார்த்தை இல்ல, என் மனசுக்குள்ள
டான்ஸ் உண்மையிலே மேடம்
சரிங்க.
பர்ஃபெக்ட்.
அண்ணே கட்டாயம் இதை போட்டு விடுறேன்.
இதை விட்டு குடும்பமே அழிஞ்சாலும் பரவாயில்லடா,
ஐயோ ஏங்க உங்க குடும்பம் போய் என் குடும்பமும் போய்
நம்ம ரெண்டு பேரும் ஒரு குடும்பம் ஆயிடுவோம்டா.
ஒரு குடும்பம் ஆயிருமா? ஏற்கனவே எல்லாருமே ஒரு குடும்பம் தான். சரிங்க, அமரப்படாச்சு நாடகம் கூப்பிடுவோமா?
வயசான ஆட்கள் தேவையில்லாம
சரிங்க, என்ன கூப்பிடுறோம் கூப்பிடுறோமா? சித்தராடிடு சிங்காரமணிடு மத்தாப்பு சுந்தரி.
நல்லா அருமையா ஆடிட்டு இருக்கு.
சாமி பச்சை குத்துறது சாமி, அண்டு உண்டா நரி கொம்பு சாமி.
சிவ பூஜையில பண்ணி பூந்தது மாதிரி.
சாமி சாமி சாமி, நம்ம ஊர்ல நம்ம தொட்டியங்குளத்துல அந்த திருவிழான்னு சொல்லு சாமி.
ஏ இங்க எதுக்கு வந்த நீ? ஆமா இங்க அப்ப கீழே இறங்கி போயா.
இல்ல சாமி.